டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது பிரம்ம கோத்திரம். இது நாங்கள் பிரம்மனுக்கு, அதாவது சிவகோத்திரம்னு இருக்குது, விஷ்ணு கோத்திரம்னு இருக்குது. இப்போ இந்த பிரம்ம கோத்திரம்ன்ற ஒன்று இருக்குது. இதை பற்றி நமக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் யாருக்குமே தெரியல. அதை பற்றி எங்கேயோ ஒரு முன்னில் எடுக்கும்போது ஏதோ ஒரு புத்தகத்துலேருந்து கிடைச்சிருக்குது. இந்த பிரம்ம கோத்திரம்னா என்னன்னாக்க, பிரம்மசூத்திரம் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. இந்த பிரம்மசூத்திரம்னு ஒரு புக்கு. அந்த புக்கில் என்ன இருக்கும்போது பிரம்மன்றவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மனசில் இருக்கும். அந்த ஏகன் அநேகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகன்னா ஒன்று, அநேகன்னா பல. அந்த ஒன்றே பலவாக மாறுறான். அது ஆக்குதல், அழித்தல், காப்பாற்றுதல், இது மூணுமே அவன் மொத்தமே செய்கிறான். அதுதான் பிரம்மம். இந்த பிரம்மத்தை பற்றி நான் என்ன சொல்லும்பொழுது, ஒரு எலி குஞ்சு போடுது, குட்டி போடுது. அந்த குட்டிகளை அது பராமரிச்சுட்டு இருக்குது. ஒரு கதை இது. இதில் அதை ஒரு பாம்பு பிடிக்க வருது. எலி குட்டி போடும்போது அதை அவன் ஆக்கிற பிறக்க வைக்கிறான். அட் the same time அதை ஒரு எலியை பாம்பு பிடிச்சி சாப்பிடுது. அப்போ அது சாப்பிடும்போது அதை அந்த பாம்பை அவன் காப்பாற்றுறான். அட் the same time அந்த உயிரை, அவருடைய எலியோடைய உயிரை அவன் எடுக்கிறான். ஆக இந்த மூணையுமே செய்யறது யாருன்னா ஒருவன் தான். அதுதான் இந்த பிரம்மகோத்திரத்தில் வரக்கூடிய வார்த்தைகள். இந்த பிரம்மசூத்திரத்தில் இது இருக்குது. இப்படி எல்லாமே ஒன்றா இருக்கக்கூடிய அந்த இறைவன். இதை பற்றி தான் இது எப்போ எழுதியிருக்கேன், எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்னு தெரியல. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்ருக்குறாங்க. இது எந்த காலத்தில் தோன்றினதுன்றதுக்கு. ஏன்னா இது வேதத்துக்கு முற்பட்ட காலத்தில் இருந்திருக்குதுன்னு நினைக்கிறேன் இது. அதனால தான் இது இந்த பிரம்ம சூத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப கீனாக படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது ஒவ்வொரு வேர்டுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப கீனாக பார்க்கும்போது இந்த பிரம்மசூத்திரத்தில் சொல்லக்கூடியது எல்லாமே அந்த ஒருத்தனால தான்.
அதை பின்தழுவி தான் மற்ற மதங்கள் வந்திருக்குது அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது யூத மதத்திலிருந்தே, யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் எல்லாமே அந்த ஏகத்துலேருந்து தான் வருது. ஆக இதை பார்க்கும்போது இந்த பிரம்மசூத்திரத்திலேருந்து தான் இவர்கள் பின்னிட்டு வருதா அப்படின்றது ஒரு கேள்வியும் எழுது. இது ஏகம்ன்ற வார்த்தைக்கு இது கடவுள் யாஹோ அப்படின்ற வார்த்தையை, யோகாவா அப்படின்ற வார்த்தை கடவுளுக்கு வருது. அதாவது யூத மதத்தில் யோகோவான்னா நான், நான் தான், நானே அப்படின்னு அந்த நான்ற அந்த வேர்டுக்கே பல மீனிங் வருது. அப்போ அதுக்கு தமிழில் சரியாக சொல்ல வரல எனக்கு. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற வேர்டு சான்ஸ்கிரிட்டில் இருக்குது. அதான் இது கரெக்டான பொருத்தமான வேர்டு. ஆக எல்லாமே நான் தான். இந்த நான்னும்போது வேறு யாருன்னா நான் தான். இந்த நான்னும்போது நிறைய பேருக்கு புரியலை. இது கடவுள் சொல்கிறாரு அப்படின்னும் பொழுது கடவுள் அப்படின்றவன் யாருன்னா நான் தான். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் கடவுளுடைய வார்த்தைகள். நான் அந்த ராஜன் இல்லை, கடவுள். கடவுள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் நான் சொல்கிறேன். எனக்குன்னு ஒரு தனி வார்த்தைகள் கிடையாது, எனக்குன்னு ஒரு தனி மொழி கிடையாது, எனக்கு ஒரு தனி எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாத நான் உங்களுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக எல்லாமே நான்ற அந்த வார்த்தைக்கு நிறைய பேருக்கு இன்னும் அர்த்தமே தெரியல, இன்க்ளூடிங் மீ. அதுவே நான் இப்போ படித்த பிறகு தான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நான்ற வேர்டை நான் போது அங்கே இறைவன் தான் இருக்கிறான். அந்த இறைவன் தான் நான். அந்த இறைவன் தான் என்னை வந்து எல்லா வேலைகளையும் செய்ய சொல்கிறான். அதான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்குன்னு ஒரு தனி வேலை கிடையாது, எனக்குன்னு ஒரு தனி எதுவுமே கிடையாது. அந்த எல்லாமே அவன் செய்யக்கூடிய செயல்னு போது தான் அந்த நான்ற வேர்டுக்கு அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. இன்னும் என்னால் ஃபுல்லாக இதை பார்த்துக்கு மீனிங் என்னால் கண்டுபிடிக்க முடியல. தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.